Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைப்பூ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு டிஷ். கண்டிப்பாக வீக்லி ட்வைஸாவது எடுத்துக்கணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு வாழைப்பூவில் இந்த மாதிரி ஒரு ஸ்டெம் இருக்கும், அதை எடுத்துடணும். கீழே ஒயிட் கலரில் இருக்கும், அதையும் எடுத்துடணும். அதை எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி மோர் தண்ணியில் இல்லைன்னா உப்பு தண்ணியில் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு நம்ம இங்கே இந்த டிஷ்க்கு பச்சை மிளகா மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம மோர் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிற வாழைப்பூவை ஆட் பண்ணணும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டதும் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சீக்கிரம் வெந்துடும், அதனால நிறைய தண்ணிலாம் ஆட் பண்ணக்கூடாது. லைட்டாக தண்ணி தெளித்து விட்டால் மட்டும் போதும். நிறைய ஊற்றிட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடும், பொரியல் சொத சொதன்னு இருக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து அந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு குக் பண்ணால் மட்டுமே போதும். மூடி போட்டு வேக வைங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு, வாழைப்பூவும் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த தேங்காய் துருவல் ஆட் பண்ணுற டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்காதுன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னமும் சூப்பராக இருக்கும்.
தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்மளோட டேஸ்டான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.